வணக்கம். பாபிக்கு செய்யும் போது இவ்வாறு மசாலா சேர்த்து பாபிக்கு செய்தீங்களா நல்ல சுவையாக இருக்கும். இஞ்சி, உள்ளி, வெங்காயம் தண்ணி எதுவும் சேர்க்காமல் இவ்வாறு பட்டை அரைத்தெடுக்க வேணும். மூன்று கிலோ கோழி இறைச்சி எடுத்திருக்கிறேன். கோழி இறைச்சை கழுவி சுத்தம் செய்து இவ்வாறு கீறல் போட்டு தண்ணி வடிய விட்டு எடுத்திருக்கிறேன். இவ்வாறு இறைச்ச கீறல் போட்டு பாபிக்கு செய்தீங்களா அதில் உப்பு, உரைப்பு, புளிப்பெல்லாம் சேர்ந்து நல்ல சுவையாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு மேசைக்கரண்டி தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை தேக்கரண்டி பெப்பரிக்காய் பவுடர், ஒன்றரை தேக்கரண்டி பாபிக்யூ சீசனிங். நான் தனி மிளகாய்த்தூள் ஒரு மேசைக்கரண்டிக்கு கூடுதலாகவே சேர்த்திருக்கிறேன். பாபிக்யூ சோஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். இதோட அரைத்து வச்சிருக்கிற இஞ்சி, உள்ளி, வெங்காயம் கலவையில் கொஞ்சத்தை சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு. இதோட உங்களுக்கு தயிர் சேர்க்கிறது விருப்பமாண்டா தயிர் சேர்க்கலாம். நான் இந்த இறைச்சிக்கு தயிர் சேர்க்கையில் தேசி புளி சேர்த்துருக்கிறேன். தேசி புளியை இந்த நேரத்திலேயே நீங்கள் சேர்த்து கலந்து கொள்ளலாம். நான் சேர்க்கிறதுக்கு மறந்தபடியினால் நல்லா கலந்த பிறகு அதுக்கு பிறகு தான் தேசி புளி சேர்த்துருக்கிறேன். பாபிக்கு செய்ய போகிறீங்களா முதல் நாள் இரவே இவ்வாறு மசாலாலாம் சேர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் பாபிக்கு செய்தீங்களா அந்த இறைச்சி இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு மசாலா சேர்த்த பிறகு குறைந்தது ஒரு மணித்தியாலமாவது விட்டுட்டு அதுக்கு பிறகு பாபிக்கு செய்தீங்களா அந்த இறைச்சியில் உப்பு, உரைப்பு, புளிப்பெல்லாம் சேர்ந்து நல்ல சுவையாக இருக்கும். நல்லா கலந்த பிறகு நான் பாதி தேசி புளி சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே கோழி இறைச்சியில் பாபிக்கு எப்படி செய்கிறதுன்றதை ஒரு பதிவு பதிவிட்டிருக்கிறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். ஆட்டிறைச்சியில் நான் எவ்வாறு மசாலா சேர்த்து பாபிக்கு செய்த நான்ன்றதை அடுத்த பதிவில் பதிவிடுறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். பாபிக்யூ செய்கிறதுக்கு இவ்வாறு நெருப்பெல்லாம் நல்லா மூட்டின பிறகு இறைச்ச ஒவ்வொன்றா அடுக்கிட்டு ஒவ்வொரு பக்கமும் திருப்பி போட்டு நன்றாக சுட்டெடுக்க வேணும். நல்ல சுவையான பாபிக்யூ தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.